நான் நிரந்தர ஒளியில் மூழ்கி இருக்கின்றேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்போ ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல ஒருத்தன் மூழ்கிட்டான் அப்படின்னா வெளியில அவன் தெரிய மாட்டான், அந்த குளம் தான் தெரியும். அப்ப எல்லையற்ற நிரந்தர ஒளி அப்படின்ற ஒரு கணக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சூடம் ஏத்துறோம் அப்படின்னம்னா அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வந்து அணைஞ்சிரும், தன்னுடைய ஒளியை இழந்துரும். இப்ப இன்னொரு ஏதாவது ஒரு நெருப்பு பந்தத்தையே பற்ற வைக்கிறோம் அப்படின்னம்னாலும் அதுவும் நிரந்தர நிலையில இருக்காது. ஆனா இங்க நிரந்தர ஒளியில் மூழ்கி இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யோகானந்தர் வந்து சொல்லியிருக்காரு. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க. நான் இந்த புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தேன், ஒளி உள்ள இடத்தில் அப்படின்ற இந்த புத்தகத்துல முதல் அந்த ஃபர்ஸ்ட் தலைப்புல வரக்கூடியதுல ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காரு. அந்த ஃபர்ஸ்ட் தலைப்பு என்னன்னா, நம் எல்லையற்ற உள்ளுரை ஆற்றல் அப்படின்ற அந்த தலைப்பு. அதுல சில விஷயங்கள்லாம் படிக்க வச்சு கடைசியா அதுல ஒரு உறுதிமொழி நாம எடுத்துக்கணும். அந்த உறுதிமொழியை தான் இப்ப நாம பார்க்க போறோம். ஏன்னா அதை படிக்கும்போது அது ஒரு 4 வாக்கியங்களா எனக்கு வரிகளா பட்டாலும் அதுல ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அர்த்தங்களை உள்ளடக்கி அவர் கொடுத்ததா எனக்கு தோணுச்சு. அதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த உறுதிமொழி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் நிரந்தர ஒளியில் மூழ்கி இருக்கின்றேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்போ ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல ஒருத்தன் மூழ்கிட்டான் அப்படின்னா வெளியில அவன் தெரிய மாட்டான், அந்த குளம் தான் தெரியும். அப்ப எல்லையற்ற நிரந்தர ஒளி அப்படின்ற ஒரு கணக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சூடம் ஏத்துறோம் அப்படின்னம்னா அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வந்து அணைஞ்சிரும், தன்னுடைய ஒளியை இழந்துரும். இப்ப இன்னொரு ஏதாவது ஒரு நெருப்பு பந்தத்தையே பற்ற வைக்கிறோம் அப்படின்னம்னாலும் அதுவும் நிரந்தர நிலையில இருக்காது. ஆனா இங்க நிரந்தர ஒளியில் மூழ்கி இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யோகானந்தர் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு ஒளி, இப்ப ஒளி இருக்கக்கூடிய நிலை அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப ஒரு ரூம் இருக்கு, அந்த இடத்துல வந்து ஒரு ஒளி இருக்கு. அந்த ரூம்ல எந்த பொருள் எந்த இடத்துல இருக்கு, எது வேணுமோ அதை எடுக்கலாம், எங்க இருக்கணுமோ அங்க இருக்கலாம். நமக்கு எந்த ஒரு பயமும் பதட்டமும் இருக்காது. அதுவே திடீர்னு நாம எப்பவும் வசிக்கக்கூடிய ஒரு வீடோ அல்லது ரூமாகவே இருந்தாலும் கரண்ட் போயிருச்சு அப்படின்னா நம்மளால அந்த இயல்பான நிலை அப்படின்றதுல இருக்க முடியாது. பயம் பதட்டம் அப்படின்றது வந்து நம்ம கிட்ட வந்து பீடிச்சுக்கும். நம்ம பார்க்கக்கூடிய வேலைகள் எல்லாமே தடைப்படும். நம்மக்கிட்ட வந்து அதிகமான ஒரு விஷயங்கள் வெளிப்படும். பதட்டத்தை தொட்டு வரக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாமே நடுக்கத்துல இருக்கக்கூடிய ஒன்று, நிதான நிலையை இழக்க வைக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். ஸோ அந்த ஒளி அப்படின்றது எதை இங்கே குறிக்குது அப்படின்னா தெளிவான ஒரு நிலையை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மை.
நாம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில அழகா எந்த ஒரு பயமும் பதட்டமும் இல்லாம பயணப்படக்கூடிய ஒரு நிலையை குறிக்குது. அதுவும் நிரந்தர ஒளி, என்னைக்குமே மங்காத, அழியாத, அணையாத ஒளி அப்படின்றத அந்த வார்த்தைகள்ல அவர் சேர்த்திருக்காரு. நிரந்தர ஒரு ஒளியில் மூழ்கி இருக்கிறேன்னா அவர் வெளிப்படவே கிடையாது. அந்த ஒளிக்குள்ள அவர் வந்து உள்ள போயிட்டாரு, நிறைஞ்சிட்டாரு. அந்த ஒளி மட்டும்தான் இங்க வந்து சுடர் விட்டுக்கிட்டு இருக்கு. எப்பவுமே அந்த நிலையில அவர் இருக்கிறதுனால, அதுக்குள்ள மூழ்கி இருக்கிறதுனால அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருள் அப்படின்றது இருக்காது. அதனால பயம், பதட்டம், அறியாம, அமைதியின்மை இது எதுவுமே இருக்காது. நிதானம், நல்ல தெளிவான நிலை, எதையும் கூர்ந்து கவனிச்சு பார்த்து தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மைன்னு நிறைய விஷயங்கள். ஒரு இடத்துல வெளிச்சம், சூரியன் இருந்ததுன்னா பகல்ல நாம வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் சூரியன் இல்லாம இருள்ல இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இந்த கரண்ட்டு, நெருப்பு இதெல்லாம் இல்லை அப்படின்னா பகல்ல நம்மளுடைய நிலை எப்படி இருக்குதோ அதே போல இருள்ல நைட்டு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இருக்காது. சின்ன சத்தம் கேட்டா கூட நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நடுக்கத்தை உருவாக்கக்கூடிய தன்மையில அந்த இருள் இருக்கும். அதை போக்கக்கூடிய நிலையில அவர்கிட்ட ஒரு ஒளி இல்லை, அந்த ஒளிக்குள்ள அவர் இருக்காரு. அவர் இருக்க இடத்துல எங்கேயுமே அந்த ஒரு பயம், பதட்டம், அறியாமை அப்படின்ற எதுவுமே இருக்காது. ஆனந்தம், அமைதி, நிதானம் இதுதான் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒளி இருக்கிற இடத்துல எப்படி நிலைகள் வெளிச்சமா வெளிப்படையா இருக்குமோ அது போல இருக்கக்கூடிய தன்மையில அவருடைய நிலை இருக்கு, அதுல மூழ்கி இருக்காரு அப்படின்ற விஷயத்த வந்து அவர் அற்புதமா வெளிப்படுத்துறாரு. இப்போ சூரியன் எப்பவுமே இருந்துச்சு அப்படின்னா இங்க எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. நீங்க சூரியனா இருந்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இந்த தலைவனா ஒரு ஆளுமை நிலையில இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அது போல அவருடைய தன்மை இருக்கு, ஒரு ஒளிக்குள்ள மூழ்கி இருக்கு அப்படின்ற அந்த ஒரு வரிகள்ல வந்து அதை சொல்லியிருக்காரு. அடுத்ததா அவருடைய இருப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துகள்லையும் அது ஊடுருவி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த இடம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது. இப்ப நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னம்னா மேக்கப் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நாம செய்வோம். வெளியில பூசிக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள அது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய ஆன்மீக நிலையங்கள் கூட அப்படிதான் இருக்கு. வெளியில அன்பு, கருணை, பாசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா உள்ள போய் இருந்தாதான் தெரியும் இந்த இயல்பு வாழ்க்கையை விட அது வந்து இடையூறான இடர்பாடான வாழ்க்கையில இருக்கு அப்படின்றது. அப்ப உள்ளூர ஊடுருவி இருக்கு அப்படின்னா அந்த ஒளி வந்து மேலோட்டமா பூசப்பட்ட ஒன்னா இல்ல, வெளியில நடிக்கக்கூடிய ஒன்னா இல்ல, இயல்பாவே இருக்கு. ஊறி இருக்கிறது அப்படின்னா அது மட்டும்தான். இப்போ ஒரு சின்ன ஒரு பந்து இருக்கு, அதை வந்து தண்ணிக்குள்ள போட்டோம் அப்படின்னம்னா ஃபுல்லா தண்ணி மேலையும் இருக்கும், உள்ளுக்குள்ளேயும் தண்ணி இருக்கும். அது இல்லாத இடம் அப்படின்றது இல்லவே இல்லை. அப்ப வெளிப்படையா வேஷம் போடக்கூடிய நிலையில இல்லை, உண்மைத்தன்மையில மெய்த்தன்மையில அது அவர்கிட்ட வந்து நிறைஞ்சு நிக்குது. அவர் மூழ்கி இருந்தாலும் அவருக்குள்ளேயும் அது ஊடுருவி அவரையே நிரப்பி வச்சிருக்கு, ஒளியாவே அவருடைய தன்மை வந்து வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத அவர் உணர்ந்திருக்காரு. இந்த வரிகள் அப்படின்றது, அந்த வரிகள்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றது சாமானியப்பட்ட நிலை கிடையாது. எல்லாருனாலையும் அதை அடையக்கூடிய தன்மைக்கு நகர்தல் அப்படின்ற ஒரு நிலையை எடுத்துக்கும் போது மட்டுமே அது கிடைக்கும். ஸோ அவருடைய அந்த நகர்தல், அந்த உணர்தல் அப்படின்ற நிலையிலிருந்து அந்த வரிகளை கொடுத்துருக்காரு. அந்த வார்த்தைகளை நாம ஒவ்வொரு நாளும் உறுதிமொழியா சொல்லும் போது அதே நிலையை நாம அடையிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதுனாலதான் அவர் சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம வெளிப்படையா ஒரு வெளிச்சம் இருக்கும். இப்ப நம்ம பழமொழி கூட சொல்லுவாங்க, விளக்கு இருக்கும், ஆனா அந்த விளக்குக்கு அடியில இருள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஊடுருவி இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லா இடத்துலையும் மேலையும் வெளிச்சம் இருக்கும், கீழேயும் வெளிச்சம் இருக்கும். அப்ப அந்த இருள் அப்படின்ற அந்த அறியாமை நிலை அப்படின்றது இல்லாத நிலையை வந்து அது குறிக்குது. அந்த ஒவ்வொரு துகள்லையும் ஊடுருவி இருக்கு அப்படின்ற இடத்துல ஸ்தூலத்தை தாண்டி சூட்சம நிலையில அவர் வந்து பயணப்பட்டு அதை சொல்லியிருக்காரு. இப்ப இந்த கெட்டி பொருளான இந்த உடல் நிலையில இல்ல, ஸ்தூல நிலையில இல்ல, பௌதீக தேகத்துல இருந்து அவர் வந்து அந்த வார்த்தைகளை கொடுக்கல அப்படின்றத என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. நுண்ணுடல் அப்படின்னு சொல்லுவாங்க, அணுக்களுக்குள்ள ஊடுருவி போகக்கூடிய, ஏன்னா துகள் அப்படின்றது அணுக்களுக்குள்ள இருக்கக்கூடிய எலக்ட்ரான் புரோட்டான் அப்படின்ற அந்த நிலையை சொல்லக்கூடிய வார்த்தை. ஸோ அந்த அளவுக்கு அவர் ஊடுருவி எல்லா பக்கட்டும் நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த இறைவனின் இருப்பை உணர்ந்ததுனாலதான் அந்த வார்த்தைகள் அந்த வரிகள்ல வெளிப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து என்னால அந்த உறுதிமொழியில பார்க்க முடிஞ்சுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஒளியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இதுதான் அந்த நான் அப்படின்ற அந்த அகந்தை இல்லாம இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்ப நான் அவங்க வீட்டுலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா, நான் தனிப்பட்ட முறையில தலக்கணம் பிடிச்சி என்னுடைய வாழ்க்கை என் கையில இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் அவங்களுக்கு அடிபணிஞ்சு மரியாதை கொடுத்து மகத்துவத்தை அவங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில தான் இருக்கணும். ஒருத்தவங்க வீட்டில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா, அவங்க வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான் சொல்ற மாட்டேன் இருந்தேன்னா அங்க அப்படிதான் இருக்கணும் பணிவா. அது போல அந்த நிலையில தான் நான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, அது இல்லாம என்னால வாழ முடியாது, அது இல்லாத இடம் எங்கும் இல்லை. ஸோ நாம வந்து இங்க அந்த அர்ப்பணிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அதோட தன்மையை, அந்த எல்லையற்ற நிலைய உணர்ந்து அதோட ஊடுருவி அதுவா மாறி இருக்கும் போதுதான் வெளிப்படுத்த முடியும். நம்ம அப்படின்ற அந்த நிலையை தனியா ஒதுக்கி வச்சு பார்க்கக்கூடிய தன்மை, நான் அதை தொட்டு தான் இருக்கேன்றது சமர்ப்பணத்தை குறிக்கக்கூடியது, அதோட ஒன்றிணைந்த இணைப்பை குறிக்கக்கூடிய வார்த்தையா எனக்கு தெரிய வந்துச்சு. கடைசியா வந்து தெய்வீக பரம்பொருள் என்னை உள்ளும் புறமும் நிரப்புகிறது அப்படின்னு சொல்லிட்டு, நிரப்புகின்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைவு செஞ்சிருக்காரு. ஸோ வாழ்க்கை அப்படின்ற அந்த நகருதல்ல இந்த நிலையில பயணிக்கும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய புறநிலையிலையும் சரி உள்நிலையிலையும் சரி, உள்ள ஒண்ணு வச்சு புறம் ஒன்று பேசுறான் அப்படின்ற நிலையெல்லாம் இல்லாம ஒரு நிலைப்பட்ட நிலையிலேயே அது வந்து அவரை நிரப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உணர்ந்ததுனால அதை வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த நிலை நமக்கும் கிடைக்கணும். யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெருக அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் உங்களுக்கும் கொடுக்கறதுக்காக இந்த உறுதிமொழிகளை உங்களுடைய இயல்பா, ஃப்ரீக்வன்சியா, உங்களுடைய இருப்பா மாத்திக்கிறதுக்காக இதை வந்து அவர் உணர்ந்து உணர்த்தி இருக்காரு அப்படின்ற ஒன்றை வந்து என்னால உணர முடிஞ்சிச்சு. ஸோ அந்த உணர்வை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இது நான் சொன்ன விஷயம் கூட 100க்கு 0.001% தான். இன்னும் ஆழமா அமைதியா நிதானத்தன்மையோட எடுத்துக்கும் போது ஏகப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில வந்து இந்த பயம், பதட்டம், நிதானம் இல்லாதது, அறியாம, இது எல்லாமே நம்மளை கொண்டு போய் சவக்குழிக்கு தள்ளிக்கிட்டு இருக்கு. வாழும் காலத்திலேயே நம்ம வந்து செத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அது இல்லாம இருந்தது அப்படின்னா நாம வந்து வாழும்போது ஆனந்தமயமா அந்த இறைவனின் தன்மையோட இருப்போட இணைஞ்சிருக்கக்கூடிய வாழ்க்கை அப்படின்றது வார்த்தைகளால வர்ணிக்க முடியாத ஒன்று. ஸோ அதை ஒதுக்கக்கூடிய ஒரு நுட்பத்தை வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே கொடுத்துருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இதை தொடர்ச்சியா படிக்கும்போது இன்னும் பல விஷயங்களை நம்மளால எடுத்துக்க முடியும். ஏன்னா இது போல விஷயங்கள்லாம் நம்ம நம்ம மூளைக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மக்கிட்ட அந்த ஒளிநிலை அப்படின்றது உருவாகிக்கிட்டே இருக்கும், ஊடுருவிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.